இந்த பெண்கள் மீது ஆண்கள் ஏன் வன்முறை நிகழ்த்துகிறார்கள்? அ அப்படின்னா, இதுக்கு என்ன காரணம்னா, பெண்கள் வந்து ஆண்களை வந்து ஒரு அடிமையா நினைக்கிறாங்க. ஆண்கள் வந்து இயற்கையில வந்து பெண்களுக்கு உதவியாளர்கள் தான் ஆண்கள். அது எப்ப அதில வந்து ஒரு நேர்மை இல்லாம போச்சு. நேர்மை இல்லாத போது ஆண்களை அடிமையாக பார்க்கிற ஒரு பெண்ணுக்கு வந்து அ நேர்மை இல்லாத போது, அவளுடைய பார்வை ஆண்களை அடிமையாக பார்க்க வைக்கிறது. ஆண் வந்து ஒரு உதவியாளன் தான். அவனிடமிருந்து கிடைக்கிற உதவி இருக்குல்ல, அது வந்து அ ரொம்ப அரிதானது. ஒருத்த ஒரு ஆண் வந்து தனக்கு உதவியாளனாக வருகிறான், தனக்கு கணவனாக வருகிறான் அப்படின்னா, அது ரொம்ப அரிதான விஷயம். அந்த உதவி அவ்வளோ ஈஸியா ஒரு அன்போட நமக்கு ஒரு உதவி கிடைக்குது அப்படிங்கும்போது, அப்படி வருகிற ஒரு ஆண பார்த்து நீ அடிமையா பார்க்குறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அடிமையா பார்க்குறீங்க. அ சம்பாதித்து தருகிற அடிமையாக பார்ப்பது. அ அவனோட உழைப்பை சுரண்டுவது. அப்பதான் என்ன பண்றான், இதுதான் வாழ்க்கை. இதுதான் இங்கு கருத்தாவே இருக்குது. கருத்தாக எல்லார் மூளையிலும் இதுதான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெண்களுக்கு இந்த மாரி செலவு பண்ணணும். ச சம்பாதித்து போடுகிற அடிமைகளாக ஆண்கள் ப இருக்க வேண்டும், பார்க்கப்பட வேண்டும் அப்படிங்கும்போது, அது ஆணுக்கு ஒரு பெண்கள் மீது ஒரு கோபத்தை தருகிறது. ஒரு பழி உணர்ச்சியை தருகிறது. அ பழி உணர்ச்சி தருது அப்படிங்கும்போது, அவன் என்ன பண்றான்? பெண்கள் மீது அது வன்முறையாக மாறுகிறது. பெண்கள் மீதான வெறுப்பாக மாறி அது வன்முறையாக இங்கு விளைவுகளை ஏற்படுத்துகிறது. அதனால பெண்களும், ஆண்களும் பண விஷயத்தில நேர்மையா இருக்க வைக்கணும். அப்பதான் அந்த வன்முறைகள கட்டுப்படுத்த முடியும். எப்படி நேர்மையா இருக்க வைக்கிறது? ஆண்களையும் பணம் பண விஷயத்தில அ அப்படின்னா, முதல்ல வந்து ஒரு குடும்பம்னா தனித்தனியா குடியிருக்கணும். தனித்தனியானா ஒரு கணவன் தனியா ஒரு வீட்ல இருக்கணும். மனைவி தனியா ஒரு வீட்ல இருக்கணும். அ ஆனா ஒரு வளாகத்திற்கு ஒரு காம்பவுண்டுக்குள்ள தான் ஒரு குடும்பம் இருக்கு. ஒரு கணவன் ஒரு கணவனுக்கு ஒரு சிறிய வீடு, மனைவிக்கு ஒரு சிறிய வீடு. கணவன் மனைவியும் சந்தித்துக் கொள்வதற்கு அந்த ரெண்டு வீட்டுக்கு வெளியில ஒரு சிறிய வீடு. வெளியில வந்து தான் தனியா சந்தித்துக் கொள்வதற்கு ஒரு வீடு. நீங்க வீட்டுக்கு வெளியிலயும் சந்திச்சுக்கலாம். வெளிய தனியா இருக்கிற அந்த வீட்டுக்குள்ளேயும் சந்திச்சுக்கலாம். மத்தபடி வந்து அ ஒரு கணவன் வீட்டுக்குள்ள மனைவி போகக்கூடாது. மனைவி வீட்டுக்குள்ள கணவன் போகக்கூடாது. இங்க வந்து பெண்கள் என்ன பெண் ஆண்கள் என்ன நினைக்கிறான்? தனது வீட்டு வேலைகள் எல்லாத்தையும் பெண்கள் தலையில வச்சிடுறான். அல்லது பெண்கள் என்ன நினைக்கிறாங்க? நாம வந்து விடு சுதந்திரம் ஆயிட்டோம், விடுதலை அடைஞ்சிட்டோம். இப்ப ஆண்கள் செய்த அதே தப்ப இவங்களும் செய்றாங்க. ஆண்களை அடிமைப்படுத்துவது. ஒரு வீடு பொதுவா ப பொதுவான ஒரு பயன்பாடு. அந்த வீட்ல உள்ள எல்லா வேலையும் ஆண்களை செய்ய வைக்கணும். அல்லது பகிர்ந்துக்கணுங்கிறது சரி. தனித்தனியா நான் சொல்ற மாரி தனித்தனியான ஏற்பாடு இல்ல அப்படிங்கும்போது, வேலைகளை பகிர்ந்து கொள்வது நியாயமானது. அப்புறம் சம்பளத்த வந்து ஆணின் சம்பளத்த வந்து அப்படியே சுரண்டுறது. அதுபோல பெண்ணின் சம்பளத்த ஆண் சுரண்டுவது. இப்ப இது வந்து பெண்ணுக்கு ஆண் மீதும், ஆணிற்கு பெண் மீதும் அ வன்முறை நிகழ்த்துவதற்கு காரணமாக இருக்கிறது. ஒருவரை ஒருவர் வந்து பழி உணர்ச்சியோடு பார்ப்பதற்கு, எதிரிகளாக பார்ப்பதற்கு, இதுதான் குடும்பமா? இதுதான் இதைத்தான் நம்ம ப பின்பற்றணுமா? ஏன் இது வந்து தப்பு அப்படின்னு சொல்றதுக்கு யாருக்கும் அறிவு இல்ல. அந்த அளவுக்கு இதுதான் வாழ்க்கை அப்படிங்கும்போது, இதுவே ஒரு மிகப்பெரிய வன்மையா வன்முறையாக இருக்கிறது. அதனால தான் சண்டைகள் வருது. அதனால வந்து ஒரு ஆ ஒரு குடும்பம்னு வரும்போது அதில வந்து குடும்பத்துக்கு தேவையான பணத்த இருவரும் சரிசமமாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். மீதமுள்ள பணத்துக்கு ஆசைப்படக்கூடாது. ஒரு குடும்பத்துக்கு இருபதாயிரம் தேவை அப்படின்னா, மீதம் உள்ள பணத்த ஒரு கணவன் இருபதாயிரம், முப்பதாயிரம் சம்பாதிக்கலாம். மனைவி முப்பதாயிரம், நாற்பதாயிரம். அப்போ ஆளுக்கு பத்தாயிரம் போட்டாலே போதும். மீத பணத்துக்கு ஒரு கணவனின் பணத்துக்கு மனைவியும், மனைவியோட பணத்துக்கு கணவனும் ஆசைப்படக்கூடாது. இப்படித்தான் இப்படி இருந்தால் மட்டும்தான் குடும்ப வன்முறைகள், ஒரு பெண்ணின் மீது ஆணுக்கு ஏற்படுகிற ஒரு பழி உணர்ச்சி, அதுபோல் ஒரு ஆண் மீது பெண்ணுக்கு ஏற்படுகிற பழி உணர்ச்சி என்பது தடுத்து நிறுத்தப்படும். அதனால் இதெல்லாம் வந்து குடும்பம்னா இப்படித்தான்ப்பா, எல்லாத்தையும் கொடுத்துரு, அல்லது அவ சம்பளத்தை இவன்ட்ட கொடுத்துரு, இப்படி இருக்கும்போது தான் வந்து அது வன்முறையாக மாறிவிடுகிறது. பண விஷயத்தில் நேர்மையாக இருந்தீங்கன்னா அந்த உறவு என்பது ஒரு மென்மையானது. அதில் ஒரு ஜ அதில் ஒரு மகிழ்ச்சி இருக்குது, சந்தோஷம் இருக்குது, ஒரு ஜாலி இருக்குது, அதை அனுபவிக்கலாம். பண விஷயத்தில் நேர்மையாக இல்லை அப்படின்னா, ஒரு பெண் ஆணின் உழைப்பை சுரண்டுகிறாள், ஒரு ஆண் வந்து பெண்ணின் உழைப்பை சுரண்டுறான் அப்படிங்கும்போது அப்புறம் அங்கே என்ன மகிழ்ச்சி வேண்டி கிடக்கு? ரொம்ப மென்மையானது. நேர்மையாக இருந்தால் தான் அந்த மென்மையை உணர முடியும். ஒரு ஆண் பெண் உறவில் உள்ள மென்மைத்தன்மை, ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், அதை உணரணும்னா நேர்மையாக இருக்கணும். பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த மென்மைத்தன்மையை நாம் அனுபவிக்க முடியும், சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும்.